அனைவருக்கும் வணக்கம். Welcome to Lotus NEET Biology Tamil YouTube channel. நம்முடைய யூடியூப் சேனலில் PGTRB தேர்வர்களுக்காக வந்து பண்ணாங்க மோட்டிவேஷன் வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ அதில் இன்றைக்கி ஒரு மோட்டிவேஷன் வீடியோ. ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கான டாபிக் என்ன அப்படின்னா, கடைசி நேரத்தில் செய்யக்கூடாத தவறுகள். ஸோ என்னென்ன அப்படின்னு தான் பார்த்துட்ருக்கோம், பார்க்க போகிறோம் இன்றைக்கான வீடியோவில். ஸோ என்ன கடைசி நேரம் அப்படின்னா, இப்போ நமக்கு PGTRB exam announce பண்ணணும்னு சொல்லிட்டு ஆனுவல் பிளானரில் வந்துருச்சு. நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே நம்முடைய யூடியூப் சேனலில் சொல்லிட்டு இருந்தோம், நெக்ஸ்ட் இயர் வந்து பண்ணால் எலெக்ஷன் இருக்கிறதுனால கண்டிப்பாக எக்ஸாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு ஆகஸ்ட்டில் நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ப்ளஸ் நவம்பர் மந்த்து எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? நமக்கு இன்னும் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மே, இப்போ ஏப்ரல் வந்து பண்ணாக்கா இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. இந்த மந்த்து பார்த்துட்டு இருக்கும்போது முடிஞ்சிடும். இன்னொரு 2 days 3 days தான் இருக்குது. அடுத்தது May, June, July, August, September, October. அப்போ டோட்டலாக எத்தனை மந்த் இருக்குன்னா நமக்கு இன்னும் 6 மந்த்து மட்டும்தான் இருக்குது. நவம்பர் எப்போ வேணாலும் எக்ஸாம் வரலாம். ஸோ ஃபஸ்ட்டு வீக் இருக்கலாம், செகண்ட் வீக் இருக்கலாம், தேர்ட் வீக் இருக்கலாம், எப்போ வேணாலும் இருக்கலாம். ஸோ அப்போது இந்த 6 மந்த்தில் இதுதான் லாஸ்ட் மினிட். ஏன்னா வந்து பண்ணாக்கா நம்மளால் வந்து பண்ணாக்கா 6 மந்த்தில் நம்ம சிலபஸை முடிக்க முடியுமா அப்படின்றதே தெரியாது. ஏன்னா நம்மளுக்கு சிலபஸில் என்னெல்லாம் இருக்குன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் இன்னொரு முறை ஞாபகப்படுத்துகிறேன். சரியா? தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? இதில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் ஃபர்தராக நம்ம பேப்பரை கரெக்ஷன் பண்ணுவாங்க. அப்போ அடுத்தது வேறு என்ன இருக்குது அப்படின்னாக்கா நம்மளுடைய மேஜர். ஸோ அதில் எவ்வளோ இருக்குன்னா 110 மார்க் இருக்குது. சரிங்களா? ப்ளஸ்ஸு சைக்காலஜி, எஜுகேஷன் சைக்காலஜி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 30 மார்க் இருக்குது. ஜிகே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 மார்க் இருக்குது. அப்போது நமக்கு இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை தவிர பேலன்ஸ் இருக்கிறது மட்டும் நமக்கு 150 மார்க், 150 கொஷின்ஸ் வரும். ஸோ இவ்வளோவும் படிக்கணும். நமக்கு இந்த 6 மந்த்து டைம் போதுமா அப்படின்னா கண்டிப்பாக போதாது. அதனால தான் நான் என்ன டாபிக் கொடுத்துருக்கேன், கடைசி நிமிடத்தில் செய்யக்கூடாத, கடைசி நேரத்தில் செய்யக்கூடாத தவறுகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போது இந்த 6 மந்த்துக்குள்ளே நம்ம என்னென்ன தப்பெல்லாம் பண்ணுவோம், அந்த தப்பெல்லாம் செய்யாமல் இருக்கிறது எப்படி, அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு எல்லாருமே என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். சரியா? அந்த தப்பை பண்ணாதீங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது தான், ஆகஸ்ட் மாதம் நோட்டிஃபிகேஷன் கன்ஃபார்மாக வரும், அதில் எந்த சேஞ்சும் இல்லை. அப்போ நம்ம ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணோம்னா அதுக்கு அடுத்தது செப்டம்பர், அக்டோபர் 2 மாதம் தான் டைம். ஸோ ஆகஸ்ட் ஃபஸ்ட்லேயே வருதுன்னு வச்சுப்போம். அப்போ 3 மந்த் தான் டைமு. அந்த 3 மந்த்தில் நம்ம சிலபஸை முடிக்க முடியுமானா முடிக்க முடியாது. அப்போ நம்ம திரும்பவும் வந்து பண்ணாக்கா தப்பு பண்ணுறோம். ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து இப்போ லாஸ்ட்டாக நோட்டிஃபிகேஷன் வந்து பண்ணாக்கா 3.5 இயர்ஸுக்கு அப்புறமா இப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. சரிங்களா? அப்போ நம்ம திரும்பவும் வந்து பண்ணாக்கா ஒரு 2-3 இயர்ஸ் வந்து பண்ணாக்கா அடுத்த டிஆர்பிக்காக வெயிட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் யாராவது படிக்கலான்னு ஐடியா இருந்ததுன்னா அந்த ஐடியாவை விட்டுருங்க. விட்டுட்டு இப்போது இந்த செகண்ட் இந்த வீடியோவை எப்போ பார்க்குறீங்களோ அந்த செகண்ட் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ ஃபஸ்ட் ஒன்று வந்து பண்ணாக்கா நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தவறான செயல். சரிங்களா? அப்போ அடுத்து செகண்டு என்ன சார் அப்படின்னா, படிக்கிறது கன்சிஸ்டன்சியாக படிக்கிறோமா அப்படின்னு பார்க்கணும். சரியா? அப்போ கன்சிஸ்டன்சியாக படிக்கிறதுனா என்ன சார் அப்படின்னா, இப்போ நம்ம இந்த வீடியோ பார்க்குறோம். வீடியோ பார்த்த உடனே நமக்கு திடீர்னு வந்து பண்ணாக்கா இந்த வீடியோன்னு இல்லை, ஏதோ ஒரு மோட்டிவேஷன் வீடியோ பார்க்குறோம். வீடியோ பார்த்த உடனே நமக்கு படிக்கணும்னு எண்ணம் வரும். உடனே என்ன பண்ணுவோம், போய் புக்கெல்லாம் தேடி எடுத்து வச்சுட்டு படிக்க ஆரம்பிப்போம். ஒரு 1 hour 2 hours இல்லை ஒரு 5-6 ஹவர்ஸ் கூட படிச்சிருவோம் அந்த ஒரு நாள். அடுத்து ஒரு 2 டேஸ் கூட படிச்சிருவோம். அப்புறம் திரும்ப என்ன ஆகும்னா நம்ம மோட்டிவேஷன் நல்லா அப்படியே டவுன் ஆகிட்டு படிக்க திரும்ப தொடவே மாட்டோம். அப்போ அந்த 2 டேஸ் 3 டேஸ் மட்டும் படிக்கிறது இல்லாமல் ஒரு நாளைக்கு 4 ஹவர்ஸ் படிக்கிறீங்களா இல்லை 5 ஹவர்ஸ் படிக்கிறீங்களா, அந்த 4 ஹவர் 5 ஹவர்ஸை டெய்லியும் படிங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளால் என்ன பண்ண முடியும்னா சிலபஸை படித்து முடிக்க முடியும். சரிங்களா? இல்லைன்னா படித்து முடிக்க முடியாது. அப்போது கன்சிஸ்டன்சியாக படிக்கணும். அப்போ கன்சிஸ்டன்சியாக படிக்காமல் விட்டு விட்டு படிக்காமல் ரெகுலராக படிங்க. அப்போ விட்டு விட்டு படிக்கிறது செய்கிற தப்பு, ரெகுலராக படிச்சிங்கன்னா அந்த தப்பை தவறு பண்ண கிளியர் பண்ணிக்கலாம், கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு நம்ம எக்ஸாமில் பாஸ் பண்ணவும் முடியும். அடுத்து தேர்டு, நமக்கு சிலபஸ் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு வந்து பண்ணாக்கா நியூ சிலபஸ் அப்படின்னு தெரியும். அப்போ நியூ சிலபஸ்ன்னு தெரியும். நம்மக்கிட்ட வந்து பண்ணாக்கா அந்த நியூ சிலபஸுக்கான மெட்டீரியல் இருக்கா அப்படின்றத ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். சரிங்களா? மெட்டீரியல் தேடுறதுக்கே வந்து பண்ணாக்கா நம்ம இன்னும் ஒரு 2 மந்த் எடுத்துக்கூடாது, இன்னும் ஒரு 2 மந்த் எடுத்துக்கூடாது. சரிங்களா? அப்போ ஆல்ரெடி நம்ம வந்து பண்ணாக்கா நியூ சிலபஸ் வந்து ரொம்ப நாள் ஆகிடுச்சு, நோட்டிஃபிகேஷன் வரப்போகுதுன்னு ஆனுவல் பிளானர் சொல்லி ரொம்ப நாள் ஆகிடுச்சு. அப்போ இதுக்கப்புறமும் ஒரு 2-3 மந்த் எடுத்துகிட்டு நம்ம மெட்டீரியல் தேடுறதுக்கு பதிலாக இப்போ நம்மக்கிட்ட அட் ப்ரெசென்ட் என்ன மெட்டீரியல் இருக்கோ அதை வச்சுக்கிட்டு நம்மளுடைய டிஆர்பி நியூ சிலபஸை வச்சுக்கிட்டு அந்த மெட்டீரியலில் நம்ம சிலபஸில் என்ன டாபிக் இருக்குது அந்த டாப்பிக்கை படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். படிக்கவும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். At the same time side by side வந்து பண்ணாக்கா இல்லாத டாப்பிக்கு இல்லாத யூனிட்டுக்கு வந்து பண்ணாக்கா நோட்ஸை கலெக்ட் பண்ணவும் கலெக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அப்போ தான் வந்து பண்ணாக்கா நம்மளால், ஏன்னா இந்த 2 மந்த்து நம்ம இன்னும் சிலபஸ் தேடுறதுக்கு எடுத்துக்கிட்டோம்னா அப்போ பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, 4 மந்த்து தான் இருக்குது. அப்போ 4 மந்த்தில் நம்மளால் படித்து முடிக்க முடியாது. ஸோ படித்தே முடிச்சிருவோம்னு வச்சுக்கிட்டாலையும் ரிவைஸ் பண்ண முடியாது. ரிவைஸ் பண்ணாமல் நம்மளால் வந்து பண்ணாக்கா போஸ்டிங் ஆர்டர் வாங்கவே முடியாது. ஜாப் அப்படின்னு ஒன்று எதிர்பார்க்கவே கூடாது. யாரோ ஒருத்தர் 2 பேர் நான் படித்து மட்டும் படித்து ரிவைஸே பண்ணாமல் பாஸ் பண்ணிட்டேன்னு வாங்க. அவங்க வந்து பண்ணாக்கா மேபி அவங்க லக்காக இருக்கலாம், இல்லை அவங்களுடைய மெமரி பவராக இருக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி எல்லாருக்கும் இருக்குன்னு நம்ம சொல்லவே முடியாது. அப்போது கண்டிப்பாக படித்து முடிக்கிறது மட்டும் இல்லாமல் அட்லீஸ்ட் ஒரு 2-3 டைம்ஸாவது ரிவிஷன் பண்ணணும். அப்போ தான் நம்மளால் வந்து பண்ணாக்கா வரக்கூடிய பிஜிடிஆர்பியில் போஸ்டிங் வாங்க முடியும். அப்போது மெட்டீரியல் தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. தேர்டு. அடுத்து ஃபோர்த்து, இப்போ நிறைய பேருக்கு வந்து பண்ணாக்கா டவுட் இருக்கும், கோச்சிங் கிளாஸ் சேரலாமா வேணாவா? இந்த கோச்சிங் கிளாஸ் சேரலாமா வேணாவான்றது உங்களுடைய விருப்பம். அதில் நான் எதுவுமே வந்து பண்ணாக்கா ஒப்பீனியனே சொல்ல மாட்டேன். நீங்கள் சேருங்க, சேராமல் போங்க, அது உங்கள் விருப்பம். ஆனால் சரிங்களா, நீங்கள் சேரணுமா சேரக்கூடாதான்றது எதை வச்சு நீங்கள் டிசைட் பண்ணணும்னு சொல்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி சண்டே நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ உட்காந்துட்டு இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே இப்போ பிஜிடிஆர்பியில் போஸ்டிங் வாங்கணும்னு யாருக்கெல்லாம் ஐடியா இருக்கோ அவங்க என்ன பண்ணுங்கள், இன்னிலிருந்து இல்லை நாளையிலிருந்து 7 டேஸுக்கு ஒரு ஷெடியூலை போடுங்க. சரிங்களா? 7 டேஸ்க்கு ஒரு ஷெடியூலை போடுங்க. அந்த 7 டேஸுக்கான ஷெடியூலை நீங்கள் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டிஆர்பி கோச்சிங் கிளாஸ் தேவையில்லை. சரிங்களா? சப்போஸ் நான் ஷெடியூலை மட்டும் போட்டுட்டேன், ஆனால் என்னால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த போட்ட ஷெடியூலை நான் ஃபாலோ பண்ணல, முடிக்கலை அப்படின்னு யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு கிளாஸ் ஜாயின் பண்ணிங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது நம்ம ஏதோ ஒரு கோச்சிங் கிளாஸில் போயிட்டு ஜாயின் பண்ணுவோம், அமௌண்ட்டு பே பண்ணியிருப்போம், எவ்வளவோ ஒரு அமௌண்ட்டு பர்டிகுலர் அமௌண்ட் பே பண்ணியிருப்போம். அமௌண்ட்டு பே பண்ணிட்டோமே அப்படின்றதுக்காகவாவது படிப்போம் ஒன்று. ரெண்டாவது, அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ மண்டே வர கம்மிங் சண்டே, இன்றைக்கி சண்டே, கம்மிங் சண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டெஸ்ட்டு சொல்கிறாங்கன்னு வச்சிங்களேன். ஒரு டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 டாபிக் கவர் ஆகுது அப்படின்னா அந்த டெஸ்ட்டுக்கு படிக்கிறதுக்காகவாவது நம்ம என்ன பண்ணுவோம், 10 டாபிக் படிச்சிருவோம். அந்த டெஸ்ட் எழுதுறதுல வந்து பண்ணாக்கா ஒரு 100 பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அந்த 100 பேர் வந்து பண்ணாக்கா மார்க் அப்லோட் பண்ணுவாங்க. ஒருத்தர் வந்து பண்ணாக்கா ஒரு 90 மார்க்கு, இல்லை ஒருத்தர் 95, இல்லை ஒரு 55, இந்த மாதிரி அப்லோட் பண்ணுவாங்க. நீங்கள் அட்டன் பண்ணியிருப்பீங்க, உங்களுடைய மார்க் கம்மியாக இருந்தது அப்படின்னா, ஐயோ நம்மளை விட 90 மார்க் எடுத்தவங்க இருக்காங்க, 95 மார்க் எடுத்தவங்க இருப்பாங்கன்ட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இதை வச்சுட்டே படிக்க ஆரம்பிப்பீங்க. அப்போது நீங்கள் படிக்க முடியல, கோச்சிங் கிளாஸ் சேர்றதுன்றது வந்து பண்ணாக்கா நமக்கு படிக்கிற இன்ட்ரெஸ்ட்டை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்காக தான். நம்ம எல்லாருமே வந்து பண்ணாக்கா இந்த வீடியோ பார்க்கறதுல நிறைய பேர் ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க. சப்ஜெக்ட் எல்லாமே நல்லா புரியும். சரிங்களா? நீங்கள் இன்னொருத்தருக்கு சொல்லிக் கொடுக்குற இடத்துல இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம எதுக்காக கோச்சிங் கிளாஸ் சேரணும்னா, நமக்கு ஒரு பிளான் போட்டு கொடுப்பாங்க. அந்த பிளானை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு அந்த கோச்சிங் கிளாஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? மற்றபடி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறதோ நமக்கு எதுவுமே தேவை கிடையாது. நம்ம எல்லாமே படிச்சுப்போம். அந்த மெட்டீரியலை கம்பைல் பண்ணி கொடுப்பாங்க. இது ரெண்டுத்துக்காக தான் கோச்சிங் கிளாஸ் சேர்றமே தவிர மற்றபடி வேறு எதுக்காகவும் கிடையாது. அப்போ கோச்சிங் கிளாஸ் சேரணுமா வேணாமான்றது உங்களை டிபெண்ட் பண்ணி இருக்குது. நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. எந்த கோச்சிங் கிளாஸில் சேரணும் அடுத்து ஒரு டவுட் வரும். சரிங்களா? இதுக்கு நம்ம முன்னாடியே கூட சொல்லியிருக்கோம், உங்களுடைய சீனியர் உங்களுக்கு முன்னாடி யாராவது பிஜிடிஆர்பியில் பாஸ் பண்ணிவிட்டு வேலைக்கு போயிருக்காங்களான்னு பாருங்கள். அவங்கக்கிட்ட கேளுங்க, அவங்க எப்படி படித்தாங்க, கோச்சிங் கிளாஸ் போனாங்களா இல்லையான்னு. ஏன்னா உங்கள் மேஜரை பற்றி உங்கள் மேஜருக்கு தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். சரிங்களா? யாரோ ஒருத்தர் வந்து பண்ணாக்கா போகிறவங்க வரவங்க ஒப்பீனியன் சொன்னால் அது எந்த யூஸும் கிடையாது. அப்போ அவங்க சொல்லுவாங்க, அதில் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இல்லைன்னா ஜாயின் பண்ணாதீங்க. சரிங்களா?
சரி, அடுத்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டானது டெஸ்ட் பேட்ச். சரிங்களா? இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது தான் உங்களுடைய லைஃப்பை, உங்களுடைய டிஆர்பி போஸ்டிங் அப்படின்ற கனவை டிட்டர்மைன் பண்ண போகிறது எதுன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் தான். எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னே சொன்னேன், நெக்ஸ்ட் வீக் ஏதோ ஒரு டெஸ்ட் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த டெஸ்ட்டுக்காக படிக்க ஆரம்பிப்போம். அந்த டெஸ்ட்டில் வந்து பண்ணாக்கா ஒரு 100 கொஷின்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து பண்ணாக்கா ஒரு 70 கொஷின்ஸ் போட்டுட்ருக்கோம் அப்படின்னா அப்போ பேலன்ஸ் எத்தனை கொஷின் இருக்குது? 30 கொஷின்ஸ் இருக்குது. அந்த 30 கொஷினுக்கு நீங்கள் உட்காந்து ஆன்சர் தேடணும். அது மட்டும் இல்லாமல் இந்த 70 கொஷின்ஸ் கரெக்டாக போட்டிருக்கீங்க இல்லையா, இது எங்கே இருக்குது, இதுக்கான ஆன்சர் எங்கே இருக்குது, இதுவும் தேடணும். அப்போ ஒரு வாரத்தில் நம்ம வந்து பண்ணாக்கா ஒரு 70 கொஷின் போடுற அளவுக்கு படிச்சிருப்போம் ஒன்று. ரெண்டாவது, இந்த 100 கொஷினுக்கான ஆன்சரை நம்ம தேடும்போது இந்த 100 கொஷின்லையும் நம்ம ஃபெமிலியர் ஆகிடுவோம். சப்போஸ் நம்ம யார் என்ன கொஷின் எடுத்தாலையும் மேக்ஸிமம் எடுக்கிற கொஷின்லேருந்து ஒரு சில கொஷின் ரிப்பீட் ஆகும். அட்லீஸ்ட் வந்து பண்ணாக்கா ஒரு 20 to 30% repeat ஆகும். அப்போ நீங்கள் இந்த 100 கொஷினை வந்து பண்ணாக்கா தரோவாக இருக்கும்போது மேபி ஒரு வாரத்தில் அதில் ஒரு 3 கொஷினோ இல்லை 4 கொஷினோ உங்களுக்கு வந்து பண்ணாக்கா எக்ஸாமில் கவர் ஆகலாம். அட்லீஸ்ட் 2 கொஷின் வரட்டுமே. அந்த 2 கொஷின், இந்த 100 கொஷினில் இந்த 2 கொஷின்றது பெரிய விஷயம். சரிங்களா? நம்ம எல்லாருமே லாஸ்ட் மினிட்ல வந்து எங்கே நின்றுட்டுருப்போம் அப்படின்னா 2 மார்க்கு, ஐயோ அந்த 2 மார்க் கம்மியாக வராதா கட் ஆஃபில், 1 மார்க் கம்மியாக வராதா கட் ஆஃப், நம்மளது 85 மார்க் 88 மார்க் இது வராதா வராதா அப்படின்னு யோசிச்சுருப்போம். சரியா? அந்த 1 மார்க் 2 மார்க் தான் ஒருத்தருடைய வாழ்க்கையே, ஒருத்தருடைய டிஆர்பி கனவே நிர்ணயிக்க போகுது. அப்படி இருக்கும்போது அந்த டெஸ்ட் பேட்ச் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட். அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பண்ணாக்கா ஜாயின் பண்ணுறது பெருசு கிடையாது, அந்த டெஸ்ட் பேட்சை அட்டன் பண்ணுறது பெருசு கிடையாது. அவங்க கொடுக்குற அத்தனை கொஷினுக்கும் ஆன்சர் நம்ம தேடி எடுக்கணும், எந்த இடத்துல இருக்குன்னு தேடி எடுக்கணும். நம்ம தேட தேட அதை அகைன் அகைன் ரிவைஸ் பண்ண ரிவைஸ் பண்ண தான் நமக்கு நாலேஜ் அதிகமாகும், நமக்கு நிறைய கண்டென்ட் தெரிஞ்சிருக்கும். அப்போ தான் வந்து பண்ணாக்கா வரக்கூடிய டிஆர்பியில் நம்மளால் கிளியர் பண்ண முடியும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் டெஸ்ட் பேட்ச் start பண்ண ஜாயின் பண்ணுமாவது டெஸ்ட் பேட்சுக்காவது படிக்க ஆரம்பிப்போம். சரிங்களா? அதனால் டெஸ்ட் பேட்ச் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடுத்து நம்ம எல்லாருமே நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே பண்ணுற தப்பு என்ன பண்ணுவோன்னா, ஒன்று நம்ம மேஜரை மட்டும் படிப்போம். சரியா? அந்த மேஜர்லேயும் நமக்கு 10 யூனிட் இருக்குன்னா இந்த 10 யூனிட்டையும் படிப்போமான்னு தெரியாது. சரியா? இந்த 10 யூனிட்டில் நமக்கு நல்லா தெரிஞ்ச யூனிட்டாக பார்த்தோம்னாக்கா ஒரு 4 இல்லை 5 யூனிட் நல்லா ஃபெமிலியராக இருக்கும். சரியா? அந்த யூனிட்டை நம்ம தரோவாக இருக்கணும். ப்ளஸ் வந்து பண்ணாக்கா நமக்கு தெரியாத யூனிட் அதையும் நமக்கு தரோவாக இருக்கணும். சரியா? அப்போ நம்ம மேஜர் மட்டும் படித்தா போதுமா அப்படின்னா கண்டிப்பாக போதாது. அடிஷ்னலாக இருக்கக்கூடிய அந்த சைக்காலஜி ப்ளஸ்ஸு ஜிகே இதோடைய மார்க்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மார்க் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் போஸ்டிங் வாங்க முடியும். ப்ளஸ் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது. அப்போது நீங்கள் படிக்கும்போது ஈவனாக எல்லாத்துக்கும் வந்து பண்ணாக்கா நீங்கள் வந்து பண்ணாக்கா டைம் அலாட் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பண்ணாக்கா மேஜர் 110 மார்க் இருக்குன்னா கஷ்டமான யூனிட் எது, அந்த கஷ்டமான யூனிட்லேருந்து டெய்லி ஒரு டாபிக் பாருங்கள். ப்ளஸ் வந்து பண்ணாக்கா சைக்காலஜி ஜிகேக்கு டெய்லி வந்து பண்ணாக்கா டைம் அலாட் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து பண்ணாக்கா தமிழ் தகுதி தேர்வு அதுக்கும் வந்து பண்ணாக்கா டைம் அலாட் பண்ணுங்கள். ஜிகே இருக்குது, அதுக்கும் டைம் அலாட் பண்ணுங்கள். இப்படி எல்லாத்தையும் நம்ம கலந்து தேடி படித்தா மட்டும்தான் நம்மளால் வந்து பண்ணாக்கா போஸ்டிங் வாங்க முடியும். அப்போ நம்ம என்னென்ன தப்பெல்லாம் பண்ணுவோமோ அது எல்லாத்தையும் தான் நான் உங்களுக்கு வந்து பண்ணாக்கா மொத்தமாக சொல்லியிருக்கேன். ஸோ எதெல்லாம் வந்து பண்ணாக்கா பண்ணக்கூடாதுன்னு இந்த வீடியோ பார்த்தோன்னே உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், எதெல்லாம் பண்ணணும்னு புரிஞ்சிருக்கும். அதை வந்து பண்ணாக்கா ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த நேரத்துலேருந்து இந்த செகண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக 6 மாதம் கழித்து நடக்க போகக்கூடிய PGTRB எக்ஸாமில் நம்ம வந்து பண்ணாக்கா பாஸ் பண்ணிட்டோம், நம்ம வந்து பண்ணாக்கா கண்டிப்பாக போஸ்டிங் ஆர்டர் வந்துடுவோம் அப்படின்னு நம்பிக்கையோட எக்ஸாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போதே அந்த நம்பிக்கை வந்துடணும். அப்படின்னா நான் சொன்னது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பண்ணாக்கா போஸ்டிங் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.